ஒரு விஷயத்தை அறகுறையாக விளங்கி கொண்டு ஆய்வு செய்த காரணத்தினால்தான் இந்த குழப்பங்கள் எல்லாம் ஏற்படுதுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க விளங்கிக் கொள்ளணும், இந்த உலகத்துக்கெல்லாம் ஒரே சூரியன் தான் இருக்கிறது, ஒரே சந்திரன் தான் இருக்கிறது. இவங்க வாதம் என்ன வாதம் வைப்பாங்க? சூரியன் ஒண்ணுதானே, சந்திரன் ஒண்ணுதானே, அப்படின்னா உனக்கு என்ன இன்னைக்கு பிறந்தா எனக்கு என்ன நாளைக்கு பிறந்தா, இப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இவங்க இந்த பிரச்சனை அணுகி இருக்கிறாங்க. சூரியனை வந்து அல்லாஹ் வந்து நேரம் காட்டுறதுக்காக தந்திருக்கிறான், சந்திரனை வந்து நாள் காட்டுவதற்காக தந்திருக்கிறான். Quran ல ரெண்டையும் அல்லாஹ் சொல்றான், அஷம்சு வல் கமரு பிஹுஸ்பான், சூரியனும் சந்திரனும் காலம் காட்டிகளாக உள்ளன. இப்ப சூரியன் நேரத்தை காட்டுதுன்னு சொல்றான்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? சூரியனே நேரத்தை காட்டுதா? அதுல ஏதாவது டைம் எதுவும் போட்டிருக்குதா? இல்ல. சந்திரன் நாள் காட்டுதுங்கிறானே, சந்திரனே நாளை காட்டுமா? காட்டாது. சூரியனும் சந்திரனும் காலத்தை எப்படி காட்டும் என்றால், பூமியிலிருந்து எந்த டைரக்ஷனில் அது இருக்கிறது அதை வச்சுதான் காட்டும். இப்ப சூரியன் ஒரே சூரியன் தான், நமக்கு அந்த சூரியனை பார்த்து மகரிப்புன்னு சொல்லுவோம். அதே சூரியனை உலகத்துல வேற ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இப்பதான் சூரியன் உதிக்குதும்பா. நமக்கு எது மகரிபாய் இருக்கிறது அந்த சூரியன் தான் இன்னொருத்தனுடைய மண்டை உச்சியில இருக்கும், அவன் உச்சியில இருக்குதுங்கிறான். ஒரு சூரியன் ஒருத்தனுக்கு என்னவா இருக்குது, மறைஞ்சுகிட்டு இருக்கும் பொழுது சூரியன் மறையுது, நமக்கு மாலையாவது இரவாவது நம்ம நினைக்கிறோம். நமக்கு மறைகிற அதே நேரத்தில் ஒருத்தனுக்கு உதிக்குமா உதிக்காதா? சூரியன் ஒண்ணுதான், நமக்கு மறையும், இன்னொருத்தனுக்கு என்ன செய்யும்? உதிக்கும். நமக்கு அமெரிக்காவுக்கு உதிக்கும். நீங்கள் உங்களுக்கு மறைகிற அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கு என்ன செய்யும் சூரியன்? அவனுக்கு அப்பதான் விடியும். சில நாடுகள் என்ன இருக்கு, சூரியன் தலைக்கு நேரம் உச்சியில இருக்கும். இப்ப சூரியன் ஒரு சூரியனாக இருந்தாலும் சூரியனுடைய உதயத்தை நம்ம கணிக்க இயலும் என்றாலும் எப்படி கணிக்க இயலும்? அந்தந்த ஊருக்கு தான் கணிக்க இயலும், அகில உலகத்துக்கு கணிக்க இயலாது. இப்ப நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் சவுதியில் இருக்கிறார், சரியா? சவுதிக்கு நமக்கு எவ்வளவு நேரம்? 2.5 மணி நேரம் சூரியன் மறைகிற விஷயத்த வித்தியாசம் இருக்கிறது. அதாவது நமக்கு சூரியன் மறைந்து ஒரு 2.5 மணி நேரத்திற்கு பிறகு அவங்களுக்கு சூரியன் மறையும். நமக்கு சூரியன் மறைஞ்சிரும், மறைஞ்சவன அவங்களுக்கு சூரியன் மறையாது. இப்ப 6:30 மணிக்கு உங்களுக்கு சூரியன் மறையும் பொழுது அவங்களுக்கு 4 மணி ஆயிருக்கும். எங்க? சவுதியில. இப்ப என்ன பண்றீங்க நீங்க? உங்க கணவருக்கு நீங்க போன் பேசிக்கிட்டு இருக்கீங்க, வாப்பாவுக்கு போன் பேசுறீங்க. எப்ப பேசுறீங்க? சூரியன் மறையும் போது பேசுறீங்க, ரமலான் மாசத்துல. சூரியன் மறைஞ்சிருச்சு, நோன்பு திறந்துட்டோம், நீங்களும் திறங்க சொல்லுவீங்களா?
மறைஞ்சது நெசம். உலகத்துக்கே மறைஞ்சிச்சா உங்களுக்கு மறைஞ்சிச்சா? உங்களுக்கு தான் மறைஞ்சிச்சு. அவனுக்கு உன்னை கண்ணால பார்த்துட்டு இருக்கான் சூரியனை. இன்னும் 2.5 மணி நேரம் அவன் காத்துட்டு இருந்தா அவன் நோம்பு திறக்கணும். இவன் நம்ம எங்கேயாவது போன போட்டுட்டு இந்த எங்களுக்கு சூரியன் மறைஞ்சிருச்சு அதனால நீங்கள் நோம்பு திறங்கன்னா, அட எனக்கு மறையல இல்லப்பா, உனக்கு தானே மறைஞ்சிருக்குது அப்படின்னு அவன் சொல்லுவானா இல்லையா? சொல்லுவான். அப்ப நம்ம என்ன விளங்கணும்? சூரியன் வந்து ஒரு சூரியனா இருந்தாலும் இதே சூரியன் காலை 6 மணியை காட்டுகிறது ஒரு ஊருக்கு, இன்னொரு ஊருக்கு 6:05 காட்டுகிறது, இன்னொரு ஊருக்கு 6:10 காட்டுகிறது, இன்னொரு ஊருக்கு 6:30 காட்டுகிறது, இன்னொரு ஊருக்கு 7 மணியா இருக்கிற அதே சூரியன் தான் இன்னொரு ஊருக்கு 8 மணியாக காட்டுகிறது, இன்னொரு ஊருக்கு பகல் 12 மணியை காட்டுகிறது, இன்னொரு ஊருக்கு மாலை 4 மணியை காட்டுகிறது, இன்னொரு ஊருக்கு சாயந்தரம் 6 மணியை காட்டுகிறது, இன்னொரு ஊருக்கு ராத்திரி 12 மணின்னு காட்டுகிறது. எது? ஒரு சூரியன் தான் ஒரு செகண்ட்ல தான் இத்தனை நேரத்தையும் காட்டுகிறது. அப்ப நம்ம என்ன வழங்கணும்? சூரியன் நாள் காட்டுகிறது என்றால் அது உன் தலைக்கு நேர இருக்குதா, உன் தலைக்கு உச்சியில இருக்குதா, அப்ப உச்சின்னு சொல்லு. இப்ப நம்ம என்ன பார்க்கிறோம்னு கேட்டா, சூரியன் என்பது ஒரு சூரியனாக இருந்தாலும் உலகத்துக்கெல்லாம் அது ஒரு நேரத்தை காட்டாது. ஒருவனுக்கு பகலை காட்டும், ஒருவனுக்கு இரவை காட்டும், ஒருவனுக்கு காலையை காட்டும், ஒருவனுக்கு மாலையை காட்டும், இப்படி பலவிதமாக காட்டுகிறது. அதே மாதிரி தான் சந்திரன் வந்து அதுவே நாளை காட்டாது. உன் தலைக்கு நேர வந்துருச்சா அப்பதான் உனக்கு பிறந்திருக்குன்னு அர்த்தம். உனக்கு சந்திரன் பிறக்கணும். பிறை பிறக்கிறதுல உலகத்துக்கு எங்கேயாவது பிறந்தா பத்தாது, உனக்கு பிறக்கணும். உனக்கு பிறக்கணும் என்ன அர்த்தம்? என் ஊருக்கு நேரம் எப்ப வருமோ அப்பதான் எனக்கு ரமலான் பிறந்திருக்குன்னு அர்த்தமாகுமே தவிர, எங்கேயோ உள்ள ஊர்ல ஒருத்தனுக்கு அந்த பிறை பிறந்ததுனால எனக்கும் பிறந்துருச்சுன்னு சொல்வதற்குல அது அறிவியலுக்கு எதிரானது. இது சுத்தக்கூடியது. அவனுக்கு மட்டும் பிறந்து நமக்கு இல்லாம போயிடாது. அவனுக்கு பிறந்தா 6 மணி நேரத்துக்கு பிறகு, 8 மணி நேரத்துக்கு பிறகு, 10 மணி நேரத்துக்கு பிறகு நமக்கு நேரம் வரப்போகுது. நமக்கு நேரம் வரும்போது நம்ம ஃபர்ஸ்ட் முடிவு எடுத்துக்கணுமே தவிர, அவனுக்கு வந்ததுனால எனக்கு வந்துருச்சுங்கிறது இருக்குது. இது விஞ்ஞானத்துக்கு எதிரான ஒரு கருத்து, விஞ்ஞான கருத்து கிடையாது. இது விளங்கிக்கிறணும். இன்னும் இந்த கருத்துடைய அபத்தத்தை, இது எவ்வளவு ஒரு பைத்தியக்காரத்தனமான கருத்து என்பதை விளங்கிக் கொள்வதற்காக நடைமுறையில் உள்ள சில உதாரணங்களை உங்களுக்கு சொல்றேன். உதாரணமா, இப்ப ஹஜ்ஜி பெருநாள் அரபா தினம் வருதுல, ஹஜ்ஜி பெருநாள்ல அரபா தினத்துல வந்து நோன்பு வைக்க, ஹஜ்ஜி மாசத்துல அரபா நாளில் நோன்பு வைக்கிறது சுன்னத்து. அரபா நாள்டா என்ன?
ஹாஜிகள் எப்போது அரபாவில் கூடுவார்களோ அந்த நாள், பிற 9ல கூடுவாங்க. ஹாஜிகள் எப்போது அரபாவில் கூடுவார்களோ அதான் அரபா நாள், அன்னைக்கு நோன்பு வைக்கணும் அப்படின்னு இவங்க ஒரு விளக்கத்தை கொடுத்துக்கிட்டு, அரபா நாள்ல நோன்பு வைக்கிறதுக்கு அர்த்தம் என்ன? மக்காவில் ஹாஜிகள் கூடுவாங்களே அன்னைக்கு தான் நோன்பு நோக்கணும்ன்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? சவுதிக்காரன் என்னைக்கு 9 அறிவிக்கிறானோ அன்னைக்கு 9, சவுதிக்காரன் என்னைக்கு 10 பெருநாள் அறிவிக்கிறானோ அப்ப நமக்கு 10 அப்படின்னு இவங்க முடிவெடுக்க சொல்றாங்க. நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, இப்ப அரபாவுடைய தினத்தில் அவன் கூடுறான்ல, அதை வச்சுக்கிட்டு தான் நம்மளும் அரபா அப்படின்னு முடிவெடுக்கிறதா இருந்தால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு நீங்க போகணும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல அவங்க வாழ்ந்தது மதீனாவில். அவங்க வாழ்ந்தது கடைசி 10 வருஷம் வாழ்ந்தது மதீனாவில். மக்காவுல வந்து வேற உங்களுடைய கவர்மெண்ட் இருக்குது, இஸ்லாமிய கவர்மெண்ட் இல்ல. முதல் 6 வருஷம் ஹிஜ்ரி 6ல தான் மக்கா வந்து நம்ம கையில வருது. அப்ப ஹிஜ்ரி 6 வரைக்கும் யார் கையில இருக்கிறது? காபிர்கள் கையில அந்த மக்கா நகரம் இருக்கிறது. இப்ப நபிகள் நாயகம் மதீனாவுல இருக்கிறாங்க. மக்காவுக்கும் மதீனாவுக்கும் எவ்வளவு தூரம்? 450 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது ரெண்டு ஊருக்கும். மதீனாவுக்கும் மக்காவுக்கும் 450 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இப்ப ரசூலுல்லாஹ் மதீனாவுல இருந்து கொண்டு அரபா நோன்பு வைக்கிறாங்க. எப்படி வைக்கணும்? இவங்க சொன்னபடி உடனே ஒரு ஆளை அனுப்பி மக்காவுல என்னைக்கு அரபாவுல கூடுறாங்கன்னு பாத்துக்கிட்டு வந்து, இன்னைக்கு தான் கூடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி ரசூலுல்லாஹ் அரபா நோன்பு வச்சாங்களா? வைக்கல. ஒரு ஆளை கூட மக்காவுக்கு அனுப்பல. அவன் என்னைக்கு அரபாவுல கூடுறான்னு அவங்க பார்க்கவே இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க? மதீனாவுல இருந்து கொண்டு அவங்க பெற 1, பெற 2, பெற 3 எண்ணி அவங்களுக்கு எப்போ 9 வருது அப்பதான் நோன்பு வச்சாங்களா? மக்காவுல எப்ப கூடுறான்னு பார்த்தாங்களா? மக்காவுல எப்ப கூடுறான்னு ரசூலுல்லாஹ் பார்த்தாங்கன்னா ஆதாரம் காட்டுங்க. ரசூலுல்லாஹ்வுடைய சின்ன ஒரு அங்க அசைவுக்கும் ஆதாரம் இருக்கிறது. தலையில எத்தனை முடி நரைச்சி இருக்குங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல என்னைக்கு எல்லாரும் கூடுறான்னு பார்த்துக்கிட்டு நோன்பு வச்சாங்கன்னா அது கண்டிப்பாக பதிவு செய்யப்பட்டு இருக்கும். பதிவு செய்யப்படல. அப்ப எப்படி அவங்க அரபா நோன்பு வச்சாங்க? பின்ன 450 மைலுக்கு அப்பால ஃபேக்ஸ் வந்துச்சா? இல்லாட்டி போன் வந்துச்சா? அல்ல வஹீலையாவது வந்ததா? வஹீல வந்து அதுவும் பாதுகாக்கப்பட்டிருக்கும். அல்லாஹ்ட்ட வஹியா வந்து இன்னைக்கு தான் அரஃபா அப்படின்னு வந்திருந்தால் அதுவும் ரசூலுல்லாஹ்வுடைய வஹீயிலே பாதுகாக்கப்பட்டு நமக்கு தரப்பட்டிருக்கும். அல்லாஹ் சொன்னான் இன்றுதான் அரஃபா என்று அல்லாஹ் அறிவித்தான். வஹியும் வரல. மக்காவுல உள்ளது என்னைக்கு கூடுறான் ரசூலுல்லாஹ் கண்டுக்கிறவே இல்லை. ரசூலுல்லாஹ் அரஃபா நாள் எப்படி முடிவு செய்யறாங்க? அவங்களுக்கு பிற என்னைக்கு 9 வருதோ அன்னைக்கு முடிவு செய்யறாங்க. அது அவன் 9க்கு ஒத்து இருக்கவும் செய்யலாம், மாற்றமா இருக்கவும் செய்யலாம், முந்தியும் இருந்திருக்கலாம், பிந்தியும் இருந்திருக்கலாம். அதை அறிந்து கொள்வதற்கு கூட அவர்கள் முயற்சி பண்ணவில்லை. இப்ப நான் உங்கள்கிட்ட இன்னும் இதை விளக்கமாக கேட்பதாக இருந்தால் இப்படி கேட்கிறேன்.
அதாவது அரபா நாள் வந்து அவன் இந்த தடவை அரபா நாள் எப்ப அறிவிக்கிறான்? வெள்ளிக்கிழமை அரபா நாள்னு சொல்லிவிட்டான். யாரு? சவுதி அரேபியாவுல. அதனால அவன் சனிக்கிழமை பெருநாள்ட்டான். வெள்ளிக்கிழமை அரபா நாள், சனிக்கிழமை பெருநாள் அப்படின்னு அறிவிக்கிறான். இப்ப வெள்ளிக்கிழமை அரபா நாள் ஒன்பதாவது, அரபானா ஒன்பதாவது நாள். அரபான்னு சொன்னா துல்ஹஜ் மாசம் பிறை 9, துல்ஹஜ் மாசம் பிறை 10 ஹஜ் பெருநாள் வருது. இப்ப அவன் அறிவிச்சதுக்கு முதல்லயே நீங்க பிறைய பார்த்துட்டீங்க. தலைப்புறைய அவன் என்னைக்கு பார்த்தானோ அதுக்கு முத நாள் நீங்க பார்த்துட்டீங்க. இப்ப என்ன செய்வீங்க? உதாரணமா நம்ம வந்து 2ஆம் தேதிக்கு அவன் பார்க்கறான் பிறையன்னு வைங்க. துல்ஹஜ் மாசம் பிற 1 அவன் எப்ப பார்க்கறான்? 2ஆம் தேதி பார்க்கறான். நீங்க 1ஆம் தேதி பார்த்து விட்டீங்க. இப்ப நீங்க 1ஆம் தேதி பார்த்து விட்டால் அதை ஒன்னு எண்ணுவீங்களா? அவன் 2ஆம் தேதி பார்த்தானே அதை எண்ணுவீங்களா? நீங்க இதை எண்ணுனீங்க என்று சொன்னா அவன் அரபாவுல இருக்கிற அன்னைக்கு உங்களுக்கு 10 கண்ணால பிறைய பார்த்து விட்டீங்க. பார்த்த பிறைய நான் எண்ண மாட்டேன், அவன் பார்த்தா தான் எண்ணுவேன்னு சொன்னீர்களே. ஆனால் நீங்க என்ன நினைக்கிறீங்க? நமக்கு பிந்தி தான், நமக்கு முந்தி அவன் பார்ப்பான்னு நினைக்கிறீங்க. நமக்கு முந்தி அவன் பார்க்கிற மாதிரி அவனுக்கு முந்தி நம்ம பார்க்கக்கூடிய பகுதிகள் உலகத்தில் இருக்கின்றன. இந்தியா வேண்டாம், நம்ம 2.5 மணி நேரம் நம்ம முந்திக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு முந்தி அவன் பார்த்துறான். ஆனால் உலகத்தில் பல பகுதிகளில் உகாண்டாவுல, ஆப்பிரிக்காவுல எல்லாம் அவர்களுக்கு முந்தி பார்க்க முடியும். இப்ப அவன் பார்த்து விட்டான், எதை? தலைப்புறைய பார்க்கிறான், தேதி 1ல பார்க்கிறான்.